செத்து போனதுக்கு அப்புறமும் அந்த மனுஷன் செஞ்ச காரியம். அருண் விஜய் புகழ் உடைத்த உண்மைகள். சமீபத்தில் தமிழ் திரை உலகின் சிறந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் காலமானார். அவரது இறப்பு இந்தியா முழுவதும் பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியது. பிரதமர் நரேந்திர மோடி விஜயகாந்தின் இழப்பு குறித்து உருகி அவர் பற்றிய நீண்ட கட்டுரையை தானே எழுதியிருந்தார். மேலும் சினிமாவின் மூலம் மக்கள் மனதை கவர்ந்த கேப்டன் விஜயகாந்த் பசி என்று கேட்டவர்களுக்கு உணவு வழங்கி தன் படப்பிடிப்பில் உள்ள அனைவருக்கும் ஒரே மாதிரியான உணவை வழங்கும்படி தெரிவித்தவர். தமிழ் திரையுலக முன்னணி கதாநாயகர்கள் பலரும் விஜயகாந்தின் இறுதி சடங்கில் கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்திச் சென்றனர். ஆனால் இதில் மிக முக்கியமாக விஜயகாந்த் நடிகர் சங்க தலைவராக இருக்கும் போது நடிகர் திலகம் சிவாஜியின் இறப்பை தமிழ் திரையுலகின் முக்கிய நடிகர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நடிகர் சங்கமே ஏற்று நடத்த வேண்டும் என முன்னின்று நடிகர் திலகம் சிவாஜிக்கு மரியாதை செலுத்த அறிவுறுத்தினார். ஆனால் தற்போது விஜயகாந்தின் இறப்பிற்கு நடிகர் சங்கத்தின் தரப்பில் எதுவும் செய்யப்படவில்லை என்பது விமர்சனங்களாக முன்வைக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் தற்போது விஜயகாந்தின் இறப்பு இரண்டு பேரின் மனதை மாற்றியிருக்கிறது. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகப்பட்ட குக் வித் கோமாளி என்ற நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் புகழ். இவர் தனது நேர்த்தியான நகைச்சுவை பேச்சால் அந்த நிகழ்ச்சியில் புகழ் பெற்றதோடு பல பட வாய்ப்புகளையும் பெற்று பல படங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் நடிகர் புகழ் சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்திற்கு சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்தி திரும்பியவுடன் பத்திரிகையாளர்களை சந்தித்து, ஐயாவின் இறப்பிற்கு நான் வந்திருந்தேன், ஆனால் தற்போது நான் வந்திருப்பதற்கு காரணம் விஜயகாந்த் அவர்கள் பலரது பசியை ஆற்றினார் என்று பலர் என்னிடம் கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி அவர் குறித்த வீடியோக்களை பார்க்கும் பொழுது பசியில் வந்தவருக்கு பசியாற்றினார் என்றும் வெளியிடப்பட்டிருந்தது. அதனால் இன்றிலிருந்து நான் ஒரு முடிவை எடுக்கிறேன். இனிமேல் KK நகரில் உள்ள எனது அலுவலகத்தில் மதியம் 50 பேருக்கு வயிறார உணவளிப்பேன். அதனால் பசியாறுவதற்கு அங்கு வருபவர்கள் வரலாம் என என் வாழ்நாள் முழுவதும் இதை நான் தொடர உள்ளேன். எனக்கு பிறகும் இதனை தொடருவார்கள் என்று நம்புகிறேன். இந்த ஒரு முடிவை எடுத்து ஐயாவிடம் கூறி ஆசிர்வாதம் பெறுவதற்காகவே இங்கு வந்துள்ளேன் என்று கூறினார். இவரது வரிசையில் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் உள்ள விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திய நடிகர் அருண் விஜய், விஜயகாந்தின் இறுதி ஊர்வலத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை. கிட்டத்தட்ட 1.5 மாதத்திற்கு பிறகு தற்போது வெளியில் வருகிறேன். தமிழக மக்களும் தமிழ் திரையுலகமும் ஒரு சிறந்த மனிதனை இழந்துள்ளோம்.
இனிமேல் நான் நடிக்கும் படங்களின் படப்பிடிப்பு தளங்களில் அனைவருக்கும் ஒரே விதமான உணவு வழங்கப்படும் என்றும் நடிகர் சங்கத்திற்கு விஜயகாந்த் என்று பெயரிட வேண்டும் என தனது கோரிக்கையை முன்வைத்தார். இப்படி இவ்விரு நடிகர்களும் தற்போது விஜயகாந்தின் வழியை பின்பற்றுவது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் ஒரு மனிதரின் இறப்பு மற்றவர்கள் மனதில் இப்படி ஒரு நல்ல விதமான தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதுதான் விஜயகாந்த். இறந்தும் கேப்டனின் ஆன்மா மூலம் பலர் பசியார போகிறார்கள் என்று கமெண்டுகள் சமூக வலைதளங்களில் உலா வருகிறது.